Hi friends, this is Shanmugapriya channel. நான் வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் டிப்ஸு, வாஸ்து டிப்ஸு இந்த மாதிரி வந்து நிறையா புக் ரெஃபரன்ஸ்லேருந்து எடுத்தும் வெப்சைட்ஸ்லேருந்து எடுத்தும் சின்ன சின்னதாக வந்து டிப்ஸ் வந்து சொல்லிகிட்ருக்கேன். அந்த டிப்ஸு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுன்னா மட்டும் அதை ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ நம்ம ஒரு இந்த வீடியோவில் ஒரு டிப்ஸ் பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை கோளாறு அப்படிங்கிறது வந்து அதிகமாக வந்து ஏற்படுது. இப்போ அதுக்கு நம்ம இயற்கையாக என்ன எடுத்துக்கிட்டால், இப்போ மெடிஷன் அதெல்லாம் தாண்டி நாட்டு மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க, இயற்கையாக வந்து எடுத்துக்கிட்டால் எப்படி அது நமக்கு வந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு மருத்துவத்தில் இருந்து எடுத்து ஒரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? படிகார தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்ல நீரில் கலந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சு வந்தீங்க அப்படின்னா கர்ப்பப்பையில் ஏற்பட்டிருக்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கும். இது வந்து நாட்டு மருத்துவத்தில் சொல்லியிருக்க ஒரு இயற்கையான வைத்தியம். இது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள்.